ஓம் சக்தி தாயே துணை ஹே அன்பு குழந்தையே இன்று உன் வராகி பேசுகின்ற இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள் ஏனென்றால் வராகி இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை சொல்லிவிடப் போகிறேன் இதுவரை நடந்ததையும் இனிமேல் நடக்கப் போவதையும் உனக்கு தெளிவாக சொல்லிவிடப் போகின்றேன் என் குழந்தையே இனி உன்னுடைய வாழ்க்கை எந்த பக்கம் செல்லுமோ எப்படி திசை விரும்புமோ என்கின்ற தானே நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் மனம் சந்தோஷம் அடையும் உன்னுடைய சந்தோஷத்திற்கு இந்த வராகி நானே பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்றேன் அதனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுத்துவிட வேண்டும் என்கின்ற முனைப்போடு தான் இப்பொழுது உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து இப்பொழுது அதிகமான பயத்தோடு நடுங்கிக் கொண்டிருக்கின்றாய் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில பிரச்சனைகளை எல்லாம் வெளியில் சொல்லக்கூட முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்பதனை உன் வராகி நான் நன்கு அறிவேன் இதுவெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் அதிகமான பய பயத்தினை காண்பித்து கொடுத்து விட்டதல்லவா நீ எந்த திசையில் நின்றாலும் எந்த பக்கம் செல்ல நினைத்தாலும் அங்கும் உனக்கு தடங்கல்களும் தடைகளும் வந்து இந்த வாழ்க்கையே முடக்கி விடுவது போல சூழ்நிலைகள் எல்லாம் அமைந்து அல்லவா உன்னுடைய இந்த நிலைமையை கண்டு உன்னுடைய எதிரிகளும் துரோகிகளும் உன்னை எள்ளி நகை ஆடுகிறார்கள் யாரிடத்திலும் உன்னை பற்றி உன்னால் நிரூபிக்க முடியவில்லை நீ உன்னை நிரூபித்து காட்ட வேண்டும் என்று தான் போராடி கொண்டிருக்கின்றாய் ஆனால் என் குழந்தையே உன்னை நிரூபிக்க முடியாமல் நீ இப்போது தோற்று போய் நிற்கின்றாய் உன்னால் உன் வாழ்க்கை நடக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் இதுவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை எல்லாம் பார்க்கும்பொழுது இதற்கு முன்பு நாம் செய்த சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் செய்யாமலேயே இருந்து விட்டிருக்கலாம் என்ற உணர்வு உனக்குள் வந்துவிட்டதல்லவா எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று தான் நீயும் நினைக்கின்றாய் நல்ல எதிர்காலமாக இருந்தால் நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று மனதளவில் நினைக்கின்றாய் ஆனால் உனக்கு நீ நினைத்தது போல எந்த ஒரு விஷயமும் முழுவதுமாக நடப்பது இல்லை அதனால் உனக்கு எதிர்காலத்தை பற்றிய பயமும் வந்துவிட்டது உன்னுடைய பயம் எந்த அளவிற்கு இருக்கிறது தெரியுமா இந்த வாழ்க்கை இதோடு நின்றுவிடும் போல இனி ஒரு அடி கூட நம்மால் நகர முடியாது என்கின்ற அளவுக்கு உனக்கு பயம் வந்திருக்கின்றது உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்லும் பொழுதே நீ புரிந்து கொள்வாயா இத்தனை நாள் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த விஷயங்கள் எல்லாம் எதற்காக உனக்கு நடந்தது என்று யார் உனக்கு இதையெல்லாம் நடத்தி கொடுத்தார்கள் என்றும் அவர்களோடு இருப்பவர்கள் எல்லாம் உனக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் எந்த ஒரு முயற்சியிலும் கை கொடுக்காமல் எப்பொழுதும் உன் மனம் வருந்தும்படி பேசி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா நீ முன்னேறிவிட்டால் அது மற்றவர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் யாருமே இங்கு சந்தோஷமாக இருப்பது அவர்களுக்கு பிடிப்பதில்லை அதனால்தான் அவர்களால் நிச்சயமாக இந்த முன்னேற்றத்தை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள மனம் விரும்பவில்லை என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்க வேண்டும் என்று எதையெல்லாம் நினைத்தார்களோ அதுதான் இப்போது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது இதற்கெல்லாம் பொறாமை என்கின்ற எண்ணம்தான் அவர்களிடத்தில் அதிகமாக இருக்கிறது தான் முடியாத ஒரு விஷயத்தை நீ செய்கின்றாயே என்ற வஞ்சனை எண்ணம் தான் அவர்களுக்குள் அதிகமாக இருக்கின்றது அந்த பொறாமை எண்ணம் அவர்கள் மனதிற்குள் எப்பொழுதுமே நெருப்பாக எரிந்து தான் இருக்கின்றது உன்னை எப்படியாவது கீழே தள்ளிவிட வேண்டும் என்றெல்லாம் தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற விடாமல் இருப்பதற்கான தடைகளை எல்லாம் அங்கே ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டாய் அல்லவா உன்னை எப்படியாவது கீழே தள்ளிவிட வேண்டும் என்று தான் அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே இனிமேல் இந்த எண்ணங்கள் எல்லாம் என்னவாக போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய் அவர்களுக்கான நேரம் எல்லாம் முடிய தொடங்கிவிட்டது யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வராமல் போய்விடுமா என்ன அதுபோலத்தான் இப்போது உனக்கான நேரம் உன்னை தேடி வந்திருக்கின்றது இப்பொழுது நீ உனக்கான செயலை எல்லாம் தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது யாருக்காக யாரை பார்த்தெல்லாம் இத்தனை நாளும் நீ பயந்தாயோ யார் எதுவும் சொல்லிவிடுவார்கள் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வதற்கு அஞ்சி அஞ்சி நின்றாயோ இனி அவர்களுக்காக நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது ஏனென்றால் அவர்கள் எத்தனை பெரிய காரியத்தை உனக்கு செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்பதனை நீ இப்பொழுது புரிந்து அல்லவா தன்னால் முடியாது என்பதற்காக நீ ஒரு விஷயத்தை செய்து முன்னேறிவிடக் கூடாது என்று உன்னுடைய முன்னேற்றத்தை அல்லவா இவர்கள் தடுக்க நினைக்கிறார்கள் உன்னுடைய எதிர்காலத்தை அங்கு அவர்கள் அப்படியே சூனியமாக நினைத்து விட்டார்கள் இது போன்ற புத்தி கொண்டவர்கள் எல்லாம் இனி உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்வது நல்லதல்ல அவர்களுடைய பேச்சையும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களையும் நீ எப்பொழுதும் உன் மனதில் வைத்து கொள்ளக்கூடாது இனி உன் வாழ்க்கை இந்த வராகியின் கைப்பிடிக்குள் வந்துவிட்டது இனிமேல் நடக்க இருப்பது எல்லாமே இந்த வராகி சொல்கின்ற வழியில்தான் உனக்கு நடக்கப் போகிறது எந்த ஒரு பிரச்சனைகளும் என் குழந்தையை நெருங்க விடாமல் இந்த வராகி உனக்கு பாதுகாவலாக என்றுமே நின்று கொண்டிருப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே உனக்கானதை எல்லாம் இடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த வராகியினுடைய பொறுப்பு நீ எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாறிவிடத்தான் போகின்றது யாரை நம்பி நீ இந்த வாழ்க்கைக்குள் காலடி எடுத்து வைத்தாயோ சிறு சிறு மன கஷ்டங்கள் காரணமாக அவர்களிடத்தில் இருந்து தனித்து நிற்கின்றாயோ எதையெல்லாம் இணைத்து உன் மனம் வருகின்ற வருதுகின்றாயோ அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என் குழந்தையை தவறு உன்னுடையதாக இருக்கும் பட்சத்தில் மன்னிப்பினை கேட்பதும் அவர்களாகவே வந்து உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்டால் அவர்களை மன்னிக்க வேண்டியதும் உன்னுடைய பொறுப்பு வேண்டுமென்றே யாரும் இந்த வாழ்க்கையில் தவறுகள் செய்வது கிடையாது சில தவறான சூழ்நிலைகள் தான் இன்று உன்னை அபா அபாயத்தில் தவறாக காட்டியும் அவர்களை பற்றி உன்னிடத்தில் தவறாக காட்டியும் கொடுத்திருக்கிறது அந்த சூழ்நிலையில் இன்று உன் வாழ்க்கை இந்த நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதி நீ இப்படியே இருந்து கொண்டு எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக சாதிக்கப் போவது இல்லை உன் வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும் அல்லவா நீ இந்த பூமியில் வாழ்ந்தாய் இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்தாய் என்ற ஒரு பெருமையும் புகழும் உன்னை வந்து சேர வேண்டும் அல்லவா அதனால் என் குழந்தையே உன் எதிர்காலம் இந்த வராகியின் கைக்குள் இருக்கிறது இனி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நீ செய்யத்தான் போகின்றாய் அதற்கு ஏதாவது தடங்கள் வந்தாலும் இந்த வராகி நான் முன்னின்று அதையெல்லாம் பார்த்து கொள்ளத்தான் போகின்றேன் ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஏன் என்னிடத்தில் வந்து கண்ணீர் சிந்தும் பொழுது உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உனக்கு என்ன செய்தார்கள் என்பதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுத்தான் இருந்தேன் எல்லாவற்றையும் நம்பராகி வேடிக்கை பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றாள் என்று நீ நினைத்து விடக்கூடாதல்லவா நிச்சயமாக உனக்கான காலம் வரும்பொழுது யார் யாரெல்லாம் உனக்கு துரோகங்களையும் தீமைகளையும் செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நல்ல தண்டனையை கொடுத்து மீண்டும் இப்படிப்பட்ட தவறினை யாருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் செய்துவிடாதபடி மிகப்பெரிய ஒரு பாடத்தினை புகட்டத்தான் போகின்றேன் இனி உனக்கு நீ இருக்க போகின்ற வாழ்க்கை நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் அதையெல்லாம் நிச்சயமாக நீ அடைந்தே தீர்வாய் நீ அடைய நினைத்த பொருளுக்கு உன்னையும் உன்னுடைய சூழ்நிலையை மாற்றும் சக்தியும் இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது நீ வாழப்போகின்ற வாழ்க்கை என்பது அன்பான வாழ்க்கையாக மகிழ்ச்சிகரதான் அவனுக்காக இருக்கப் போகிறது எல்லா சுமைகளும் உனக்காக நான் மாற்றிக் கொடுக்கத்தான் போகிறேன் இனி உன் வாழ்க்கையில் இது மட்டும்தான் நடக்கப் போகிறது இதுவரை நீ அடைந்த துன்பங்கள் எல்லாம் போதும் இதுவரை நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் போதும் யாரிடத்தில் பெயரினை வாங்கி விடுவோம் என்று நினைக்கின்றாயோ அவர்களிடத்தில் தூய்மையும் இல்லை நல்ல குணங்களும் இல்லை மற்றவர்கள் உன்னை ஏளனமாக பேசிவிடாதபடி நான் பார்த்துக் கொள்கின்றேன் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்